நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ருத்ராட்சம் அணிந்தால்தான் இறைவன் அருளை பெற முடியுமா? இது பலருள்ளும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ருத்ராட்சம் போட்டால் தான் இறைவன் அருள் கிடைக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்காதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இறைவன் அருள்தான் நமக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இறைவன் அருள் என்பது இந்த பிரபஞ்ச சுழற்சி போல இடையறாது இயங்கிக் கொண்டு இருப்பது அனைத்துமே இறைவன் அருளால் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த உடம்பு செயல்படுவது, இந்த பூமி சுற்றுவது, இங்கிருக்கும் தாவரங்கள் வளர்வது அனைத்துமே ஒரு இயக்கத்தை முன்னிறுத்தியே இருக்கிறது. அப்படியான இறைவனின் அருள் எப்போதும் நம்மளுக்கு கிடைத்து கொண்டே இருப்பது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், இதெல்லாம் இறைவன் அருள், இதெல்லாம் இறைவன் அருள் இல்லை என்று நினைக்கக்கூடிய மனப்பான்மையை மாற்றுவதற்காக எல்லாம் இறைவன் அருள்தான் என்ற தெளிவை நாம் பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த ருத்ராட்சம் என்று சொல்லக்கூடிய சிவசின்னத்தை அணிகிறோம். இந்த ருத்ராட்சம் என்ற சிவசின்னம் நம்முள் எல்லாம் இறைவன் அருள்தான் அப்படி என்ற ஒரு விஷயத்தை நமக்குள் ஆழ்ந்து உணரக்கூடிய தன்மையை கொடுக்கிறது. எப்படி ஒரு நாவிற்கு ஒரு உணவு சுவையை கொடுக்கிறதோ, காதிற்கு இனிமையான ஒரு பாட்டு நமக்கு ஒரு சுவையை கொடுக்கிறதோ, அதுபோல இந்த வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அது இறைவன் அருள்தான் என்பதை உணர்வதற்கு நமக்கு ஒரு கருவி தேவைப்படுகிறது. அந்த கருவியாக விளங்குவதுதான் இந்த ருத்ராட்சம். அதாவது சில விஷயங்கள் நடந்தால், நமக்கு சாதகமாக நடந்தால் மட்டுமே அது இறையருள் என்கிறோம். அதுவே பாதகமாக நடந்தால் அது இறையருள் இல்லை என்கிறோம். ஆனால் நம்மை சரியாக புரிந்த இறைவன் எதை எப்போது எப்படி தர வேண்டும் என்பதை மிக சரியாக தீர்மானித்து நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து, எடுக்க வேண்டியதை எடுத்து, இருக்க வேண்டியதை நம்மோடு வச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இறைவனை வச்சுக்கிட்டு இருக்கிறனால தான் நம்மளால் உயிரோடவே இருக்க முடிகிறது. அப்போது நமக்கு வந்து எதெல்லாம் ஒன்று சரியாக நடக்கவில்லை என்று நம் அறிவுக்கு தோன்றுகிறதோ அப்போல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுக்கு இறைவன் அருள் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதே இது இந்த ருத்ராட்சம் என்ற சிவசின்னத்தை நாம் அணிந்து கொண்டு அந்த விஷயத்தை அணுகும்போது இது இப்போது உனக்கு கிடைக்காமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது, இப்போது இது நடக்காமல் இருப்பதுதான் உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய தன்மையை கொடுக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக இந்த ருத்ராட்சத்தை அணியறத வழியாக உணர்ந்து கொள்ளலாம். அதனால் ருத்ராட்சம் அணிந்தால் மட்டும்தான் இறையருள் பெறுகிறோம் என்ற மாயை கடந்து பெறுவது எல்லாமே இறைவன் அருளை கடந்து வேறேதும் இல்லை. நம்ம எப்போ சுவாசிக்கிறோம், எங்கே சுவாசிக்கிறோம், நம்ம இரவில் தூங்குனா கூட நம்ம ஏதோ சாப்பிட்றோம், தூங்குறோம். ஆனால் அந்த சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கிறதுக்கு நம்ம உடலுக்குள் ஒரு இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளியில் நம்ம தூங்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த இயக்கம் நடப்பதனால்தான் நம்மால் தூங்கவே முடிகிறது. அப்போது நாம் முழித்திருக்கும் போது இறைவன் அருளை உணராவிட்டால் நம்மளை தூங்கும் போது கூட நம்முள் ஒரு ஆற்றல் முழித்திருந்து நமக்கான செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வதால் தான் மறுநாள் காலை நம்மால் உற்சாகமாக எந்திரிக்க கூட முடிகிறது. அப்போது இறைவன் அருள் என்பது எப்போதும் கிடைத்து கொண்டு இருப்பதாகவே இருக்கிறது. அதை உணர்வதற்கு நமக்கு ஒரு கருவி வேண்டும். அந்த கருவிதான் அந்த ருத்ராட்சமாக சொல்லப்படுகிறது. இனி அடுத்து அடுத்து தொடர்களில் மீண்டும் மீண்டும் நம் ருத்ராட்சம் குறித்து இன்னும் ஆழ்ந்து பல விஷயங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதலால் இந்த காணொளி உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக, ஒரு தெளிவாக உங்களுள் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்றால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதனோடு தொடர்ந்து என்னோடு பயணிக்கலாம். நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாள் வாழ்க.